கோவிந்தா கோவிந்தா பது கோவிந்தா பது கோவிந்தா மத்தவத்தலா கோவிந்தா உன்னை நம்பியே கோவிந்தா இந்த ஊருக்கு வந்தா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா ஏ பண்டரிநாதா கோவிந்தா பரமதயாளா கோவிந்தா லட்டத்தாங்க கோவிந்தா நாங்க கொண்டு வந்து உழைக்கிறோம் கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆசீர் ஆசீர்.
கிருஷ்ணால் முத்தியே கிருஷ்ணால் முத்தியே.
மாதவன், நமது நவரத்தினாக சிதம் பொருந்திய திருக்கோயில் வார்ப்பாடி முன்பாக சர்வ ஜாக்கிரதையோடு கலந்து கொண்டு வரியா?
ஆ ஆமா சாமி. சர்வதாதுர கால் புரியும் சாமி, எந்த குறைபாடும் கிடையாது.
நம்மை அடுத்து வரும் பக்த கொடிகளுக்கு ஏதேனும் இலக்கணுண்டா?
ஆ ஏதோ குளிர் இருந்தால் கூட இடுக்கலாத உட்காந்துக்கிறாங்க. குளிர் வருதா கண்டி பனி பெய்தா கண்டி நம்ம வீட்டுக்கு போனோமா அந்த எண்ணம் வர மாட்டேங்குது.
இந்த இடைவெளி விட்டு ஒரு
அந்த கொரோனாவை இந்த ஊரில் வந்து தான் கடைபிடிச்சிக்கிறாங்க. எல்லாம் எட்டு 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 உட்காடுறாங்க.
அந்த இடைவெளி தான்.
எந்த குறைபாடும் இல்லை சாமி.
இருந்தாலும் திருக்கடை ஊரிலே மீர்கண்ட ரிஷியானவர் நீண்ட நாட்களாக புத்திரபாகியம் இல்லாமல்
ஆ ஆ ஆ நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் என்பது இல்லாமல் ஆமா
ஈசனை குறித்து நீண்ட நாட்களாக தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ
அன்னுடைய தவத்திற்கிணங்க சிவபெருமான் தோன்றினார்.
டேய் ஆ ஆ
ஐயா மீர்கண்டரே, உங்களுக்கு யாது வர வேண்டும் என்று கேட்க, ஆண்டவா, எனக்கோ திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, எனக்கோ புத்திரபாகியம் இல்லை
ஆமா ஆ ஆ திருமணம் முடிந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, புத்திர பாக்கியம் என்பது இல்லை
என்று முறையிட்ட உடனே பார்த்தார் சிவபெருமான்.
ஆ ஆ
ஐயா மீர்கண்டரே, உங்களுக்கு நூறு வயதுடைய பிள்ளை வேண்டுமா
ஆமா வேண்டுமா
அல்லது பதினாறு வயதுடைய பிள்ளை வேண்டுமா
பிள்ளை வேண்டுமா கேட்க ஆ ஆ
என்று கேட்க, ஆண்டவா, நூறுக்கும் பதினாறுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டார்.
ஆ
நூறு வயதுடைய பிள்ளை கூன் குருடு செவிடு, எதற்கும் உதவாக்கரையாக இருக்கும்.
செவிடு, ஆமா
பதினாறு வயதுடைய பிள்ளை
பிள்ளை
ஆண்ட தெய்வ பக்தி உள்ள பிள்ளையாகவும்
சைலண்ட்
தாய் தந்தர்களை மதிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கும் என்று சொன்னவுடனே, ஆண்டவா, நூறு வயதுடைய பிள்ளை எதற்கும் உதவாக்கரையாக இருப்பதை விட பதினாறு வயது உள்ள பிள்ளையே போதும் என்றார்.
பூசை போடாத உட்காருமா. ஆ ஆமா சொன்ன உடனே அண்டவா பிள்ளை இருப்பதை விட போதும் என்று சொன்னார்.
ஆண்டவனுடைய கிருபையால் அருமையாகத்தானே ஒரு குழந்தை பிறந்தது.
ஆமா பிறந்தது.
அந்த குழந்தைக்கோ மார்கண்டேயன்
ஆ மார்கண்டையன்
என்ற நாமதத்தை சூட்டி அந்த குழந்தையை நாளொரு மேனியும் பொழுதோறும் வண்ணமாக அருமையாக வளர்த்து கொண்டு வருகிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அந்த குழந்தைக்கோ வயது பதினாறு பூர்த்தியாகும் காலம் வந்து விட்டது.
ஆ பதினாறு ஆமாம்.
பார்த்தார்கள் தாய் தந்தையர்கள், ஐயோ நம்முடைய மகன் மார்கண்டேயன் ஆனவன்
தாய் தந்தையர்கள், ஆ ஆ பதினாறு வயது பூர்த்தி ஆகிவிட்டதே,
நம்மை விட்டு பிரியக்கூடிய காலம் வந்து விட்டதே என்று மனம் கலங்கி வாடுகிறார்கள்.
காலம் வந்து விட்டதே ஆமா.
பார்த்தான் மார்கண்டேயன்.
ஆமா.
தாய் தந்தையர்களை அழைத்து, தாய் தந்தையர்களே, உங்களுக்கு என்ன குறை என்று கேட்க, குழந்தாய், உனக்கு வயது பதினாறு பூர்த்தியாகிவிட்டது, எங்களை விட்டு பிரியக்கூடிய காலம் வந்து விட்டதப்பா என்று சொன்னவுடனே பார்த்தான் மார்கண்டேயன்.
அழைத்து, தாய் தந்தையர்களே, என்ன குறை ஆமா. ஆ முடிந்து விட்டது, வந்து விட்டதப்பா ஆமா. ஆ ஆமா.
திருக்கடை ஊரிலே சிவனுடைய ஆலயத்திற்கு சென்றான்.
சென்றார்கள்,
அகோரமாகத்தானே தவம் செய்கிறான்.
தவறு செய்கிறார்கள்.
அந்த நேரத்திலே வைதுதா பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன் ஆனவன் தம்முடைய தூதுவர்கள் யம தூதுவர்களை அழைத்து, இன்றைய தினம் யாருக்கு ஆயுள் முடிகிறது என்று கேட்க, மீர்கண்டேயனுடைய குமாரன் மார்கண்டேயனுக்கோ இன்றோடு வழுது பூர்த்தியாகிறது என்று சொன்னவுடனே, நீங்கள் சென்று அன்னுடைய ஆவிலை கவர்ந்து வாருங்கள் என்று சொன்னவுடனே பார்த்தார்கள் எமத்தூதுவர்கள்.
ஆ ஆளக்கூடிய யமதர்மன் ஆ அழைத்து, இன்றைய தினம் ஆமா ஆமா. ஆ ஆ பூர்த்தி ஆகிறது சொன்ன உடனே ஆ ஆ ஆ சொன்ன உடனே ஆமா.
மார்கண்டன் இருக்கும் இடத்திற்கு விரைந்து சென்றார்கள்.
ஆ ஆஹா
அன்னவர் சென்றவர்கள் அன்னவன் செய்யக்கூடிய தவத்துடைய வலிமையால் அன்னுடைய அருகாமையில் நெருங்க முடியாமல் ஏமாற்றத்தோடு திரும்பினார்கள்.
ஆ ஆ ஆ நெருங்க முடியாமல் திரும்பினார்கள்.
ஏமாற்றத்தோடு திரும்பியவர்கள் யமதர்மனிடத்திலே முறையிட கோபம் பிறந்த யமதர்மனானவன் தன்னுடைய கரத்திலே பாதகயத்தை ஏந்தி மார்கண்டன் இருக்கும் இடத்திற்கு விரைந்து வந்தார்.
திரும்பியவர்கள் ஆமா. யமதர்மனானவர் ஆ ஏந்தி ஆஹா
வந்த யமதர்மன் ஆனவன் தன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பாதகயத்தை வீசினான்.
ஆ ஆ வீசினார், அவர் மீது வீசினார்.
அண்ணவன் வீசிய கயரோ மார்கண்டேயனையும் சிவபெருமானுடைய லிங்கத்தையும் சேர்த்து பற்றியது.
ஆ ஆ ஆ இருவரும் சேர்த்து பற்றியது.
ஆமா, கோபமடைந்த சிவபெருமான் ஆனவர் படிரென்று அந்த லிங்கமானது வெடிக்க சுய வடிவத்தோடு அன்னுடைய பாதத்தினால் யமதர்மனை பாதத்தினால் எட்டி உதைத்தார்.
ஆ ஆ ஆ பாசங்க ஆ ஆ ஆ ஆ ஒரே உதையாக உதைத்தார்.
அன்னவர் உதைத்ததினால் யமதர்மன் ஆனவன் ஒரு முகூர்த்த நாழிகை இந்த பூமியிலே மூர்ச்சையாக சாய்ந்து விட்டான்.
ஆ ஆ ஆ மூர்ச்சையாக சாய்ந்து விட்டார்.
அந்த ஒரு முகூர்த்த நாழிகைக்குள்ளாக பதினெட்டாம் கோடி சேனா சைன்யங்கள் உற்பணமாகிவிட்டது.
ஆ சேனாசனங்கள் ஆமா.
பார்த்தால் பூமாதேவியன் நானும் வைகுந்தத்திலே வைகுந்த வாசனாக இருக்கும் நேரத்திலே ஓடோடி வந்தாள் பூமாதேவி.
ஆ ஆ நேரத்திலே ஆ
என்னிடத்திலே முறையிட்டாள்.
ஆ பூமா, ஆமாம் பூமா,
பூமா, நானோ துபராயுகத்திலே தசாவதாரம் எடுக்கப் போகிறேன், அதிலே உன்னுடைய பூமி பாரத்தை குறைக்கிறேன் என்று பூமாதேவியிடத்திலே வாக்குறுதி கொடுத்து
ஆமா ஆமா வா
வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்கும் கம்சனுடைய சிறையிலே எட்டாவது பிள்ளையாக ஜனனமானேன்.
ஆ அம்மனுக்கும் சிறசாலையிலே எட்டாவது பிள்ளையாக நீங்கள் பிறந்தீர்கள்.
ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே பிள்ளையாக பிறந்து பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் துரியோதன ஆதிகளுக்கு சத்ருவாக திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆவணி மாதம் ஆமா ஆமா பிறந்து ஆமா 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 சுவாமி.
பாண்டவர்களை துரியனானவன் கானகம் ஓட்டினான்.
ஆ ஆமாம்.
வனம் சென்ற பாண்டவர்கள் காலத்தை கழித்துக் கொண்டு பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓராண்டு அஜாதவாசம் காலத்தை கழித்தார்கள்.
பாண்டவர்கள் ஆமாம் ஆ ஆ ஆமா
உபலாயம் என்று சொல்லக்கூடிய பட்டினத்திலே தங்கியிருக்கிறார்கள்.
ஆ தங்கியிருக்கிறார்கள்.
ஆனால் இன்றைய தினம் நான் எதற்காக வந்திருக்கிறேன்
இன்றைய தினம் எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
சொன்னால் அல்லவா தெரியும்.
ஆமா சுவாமி.
தம்பி சாத்தகையே கேளும் தங்கை மின்னொலியால் மீதே வம்பானால் விஜயன் வெறுத்து வந்திட்டான் மனைவியை விட்டே. எம்பீரான் என்னை கோரி எயில் தங்கைமார்கள் எமை துதிக்க
எமீரார் என்னை ஓரி எழில் தங்கை மார்கள் என துதிக்க
தும்பி போல் பறக்கும் கருடன் தோன்றிய ஏறி செல்வோம்.
கருடன்
மாதவன் மேகராஜன் மகளாக விளங்கக்கூடிய மின்னல் ஒளியானவள் அர்ஜுனனுக்கோ எட்டாவது மனைவி.
சுவாமி விளங்கக்கூடிய ஆமாங்க. ஆ எட்டாவது மனைவி.
மாலையிட்ட கணவன் திருமணம் முடிந்து ஒன்பது வருடமாக காண வரவில்லை என்று தந்தையிடத்திலே முறையிட அதற்கு மேகராஜன் ஆனவர், நீயோ நாற்பத்தி எட்டு நாள் சிவபூஜை செய்தால் உன்னுடைய கணவர் வருவார் என்று சொல்ல நாற்பத்தி எட்டு நாள் சிவபூஜை செய்யும் நேரத்திலே அர்ஜுனன் சென்றிருக்கிறான், பூஜையை கலைத்திருக்கிறான்.
ஆமா. ஆ ஆ முறையிட ஆ ஆ ஆமா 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 சென்றிருக்கிறார், கலைத்திருக்கிறார்.
அண்ணவனுடைய இச்சையினால் மின்னல் ஒளியை கட்டிப்பிடிக்க ஆத்திரமடைந்த அர்ஜுனனை பிடித்த ஆசார வாசலிலே
ஆ ஆ ஆ ஆ பிடித்து தள்ள
சம்பத்திலே அடிபட்டு முப்பத்தி ரெண்டு லட்சணத்திலே ஓர் அங்கமானது பாயடைந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆமாம்.
மீண்டும் எனக்கு என்றைய தினம் முப்பத்தி ரெண்டு லட்சம் தோற்றமளிக்கிறதோ அன்றுதான் உன்னை சேர்வேன் என்று என் மீது சத்தியம் வைத்து சென்றிருக்கிறான் அர்ஜுனன்.
அன்றுதான் உன்னை சேருவேன். ஆஹா ஆமாம்.
இதை உணர்ந்த மின்னலொளியானவள் தமக்கைமார்களிடத்திலே முறையிட என் தங்கைமார்கள் அனைவரும் கங்கை கரையிலே கண்ணா மணிவண்ணா கோவிந்தாவென்று என்னையே கோரிக்கொண்டிருக்கிறார்கள்.
முறையிட அனைவர்களும் எங்க கரையிலே ஆ ஆமாம்.
அண்ணவர்களை காணலாம், புறப்பட்டு வா.
புறப்படுங்கள். வாங்க வாங்க.
என் சிங்காரகருடன் ஏறி செல்வி மகள் தன்னைக்கான
சிங்களகருடானே செல்வி மகள் தன்னை
சங்கமர கண்ணன் வாரே அவர்களுக்கு தக்க பதில் சொல்ல போறேன். என் தங்கைமார்கள் எட்டோ தாளடி வாழ்ந்து இருக்க தாமதர கண்ணன் வாரே அவர்களுக்கு தக்க பதில் சொல்ல போறேன்.
பேரோ
என்னுடைய தங்கைமார்கள் இருக்கும் கங்கை கரையை வந்து விட்டோம்.
கங்கை கரை வந்து விட்டோம்.
என் தங்கைமார்கள் வருகிறார்களா என்று எதிர்பார்த்து கொண்டு
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
மாதவன் கோவிந்தா கண்ணா வைகுந்தா வாசா என்று எங்களுடைய அண்ணனை துதி செய்தோம்.
ஆமாம்மா, பகவான் அது வந்து அமர்ந்துட்டு இருக்கார் பார்.
அண்ணன் வந்து விட்டாரா? போற்றி போற்றி எல்லாம் அண்ணா புண்டரி கமல கண்ணா.
கமல.
சாத்தினன் பூமாலரை நன்னா தற்காத்தருள் புரிவீரண்ணா. போற்றி போற்றி அண்ணா புண்டரி கமல கண்ணா. அண்ணா கமலக்கண்ணா தாமோதரா ஜனார்தனா, உன்னுடைய தங்கை திரௌபதி அடைய கூடி வந்தனம் அண்ணா.
அண்ணா நாகக்கண்ணி வணக்கம் அண்ணா.
அம்மா வாழி தங்க வாழி, அம்மா வாழி வாழி தங்கையே, நீ மங்களமாய் ஈடோடியே. அம்மா வாழி நாகக்கண்ணி வாழி, அம்மா வாழி வாழி தங்கையே, நீ மங்களமாய் ஈடோடியே.
சொல்லுங்கள் அண்ணா.
மங்களமா
இந்த ஆழித்தோர் உலகுடனே நீ அதிக சம்பத்தோடனே.
மங்களம்மா நீடோழியே.
தங்கா திரௌபதா, வாழு வாழு.
அண்ணா ம்
மஞ்சள் குங்குமத்தோடு நீடூழியாக நீங்கள் இருவரும் வாழ்ந்திருக்க வேண்டுமா?
ஆ அண்ணா, தங்கள் அருள் இருக்கும் பட்சத்தில் யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருக்கிறோம் அண்ணா.
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் நம்முடைய தங்கைமார்கள் நிர்ணயம் எங்கம்மா?
ம் இன்னும் இருக்கின்ற தங்கைமார்கள் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள் அண்ணா.
நீங்களாம் ஒரு புறமா இருங்க.
ஆகட்டும் அண்ணா.